வணக்கம். மனிதர்களுடைய வாழ்க்கையில 5 நிமிஷம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம ஜாலியாக லண்டனுக்கு போக போகிறோம். நம்மளுடைய உறவினர்கள் எல்லார்கிட்டயுமே ரொம்ப சந்தோஷமா அவங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லி அவங்க கிளம்பியிருப்பாங்க. ஆனால் அந்த 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம உயிரோட இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளைட்டில் இருந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. அந்த மருத்துவ கல்லூரியில் இருக்கின்ற மாணவர்கள், ஃப்ளைட் ஓட்டின விமானி, அது உள்ளே இருந்தக்கூடிய எல்லா பேசஞ்சர்ஸ் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது அந்த 5 நிமிஷத்தோட வேல்யூ. அது உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள், முத முறையாக ஃப்ளைட்டில் போனவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அந்த ஃப்ளைட்டில் நான் முத முறையாக போகிறோம், மேலே போயிட்டு அந்த விமானத்தில் போகிறோம், விண்ணை பார்க்க போகிறோம், இங்கேருந்து உலகம் பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பல ஆசைகள், பல லட்சியங்கள், படிக்க போயிருப்பாங்க, வேலைக்கு போயிருப்பாங்க, குடும்பமாக போய் செட்டில் ஆக போயிருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்ஸை பார்க்க போயிருக்கலாம், என்ன காரணங்களுக்கு வேணாலும் போயிருக்கலாம். ஆனால் எவ்வளோ ஆசையோடையும் எவ்வளோ கனவோடையும் போயிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் நினச்சிருப்பாங்களா? மருத்துவ கல்லூரியில் மெடிசன் படிக்கிறது இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய ஒரு இதுவாக இருக்குது. அவ்வளோ கஷ்டமான நீட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணி அதில் நிறைய பேர் ஃபைனல் இயர் பண்ணியிருக்கலாம், இல்லை போன வருஷம் தான் நீட் எழுதி போயிருக்கலாம். எத்தனையோ மாணவர்கள் இருந்திருப்பாங்க. எவ்வளவு கனவோடு அவங்க வீட்டில் அவங்க அனுப்பியிருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை பார்த்து நம்ம மெடிசன் படிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சந்தோஷமாக அங்கே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாணவர்கள் அங்கே சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அடுத்த செகண்ட் அவங்களுக்கு என்ன ஆகும்னே அவங்களுக்கு தெரியல. இந்த இடத்துல ஒரு ஃப்ளைட் வந்து விழப்போகுது, அதில் நம்ம இறந்துடுவோம்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் அவங்க கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு கோர விபத்து நடந்திருக்கு. அந்த ஃப்ளைட் ஓட்டுன விமானி எத்தனை மணி நேரம் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில எத்தனை ஃப்ளைட் ட்ராவல் பண்ணியிருப்பாரு, எத்தனை ஃப்ளைட் ஓட்டியிருப்பாரு, எவ்வளோ பேசஞ்சர்ஸ் எடுத்துட்டு போயிட்டு அவங்களுடைய கரெக்டான டெஸ்டினேஷனுக்கு எடுத்துட்டு போய் விட்டுருப்பாரு. ஆனால் அவருக்கு தெரியுமா, நம்ம ஓட்ட போகிற ஃப்ளைட் நம்மளை நம்பி வந்திருக்கக்கூடிய நம்ம கூட இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ்க்கு இப்படி ஆகும், நமக்கு இப்படி ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு குடும்பம், ஒரு ஒரு கனவுன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தருக்குமே இருந்திருக்கு. அவங்களுடைய உறவினர்களாலேயே அவங்கள கண்டுபிடிக்க, அதாவது அடையாளம் தெரிஞ்சுக்கவே ரொம்ப நேரம் எடுத்திருந்திருக்கலாம், இல்லை அடையாளமே தெரியாம போயிருந்திருக்கலாம். இவ்வளோ பெரிய ஒரு கோர விபத்து அங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
அடுத்த நொடி நிச்சயமே இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தா ஒரு 10 வயசு பையனுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. மேடையில் பேசிக்கிட்டே இருக்காங்க, மயக்க போட்டு விழுறாங்க. இதோ இப்போ ஃப்ளைட்டில் போயிருக்காங்க. சாப்பிடும்போது ஃப்ளைட் வந்து விழும்னே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அடுத்த நொடி நம்மளுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில நமக்கு போட்டி, பொறாமை இதெல்லாம் எதுக்கு? எல்லாருமே சமம். எனக்கு தெரிஞ்சதை உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன், உனக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். உன்கிட்ட இல்லையா நான் கொடுக்குறேன், என்கிட்ட இல்லையா நான் கொடுக்குறேன், நீ கொடு அப்படின்ற மாதிரி நண்பர்களாக இருக்க பழகிப்போம். அன்பை மட்டும் பகிருங்கள் உங்களுடைய வாழ்க்கை உள்ளவரை. போட்டி பொறாமைலாம் வேணாம். அடுத்த நொடி நம்ம எப்படி இருப்போம், எங்கே இருப்போம், இருப்போமானே தெரியாது. அதனால போட்டி பொறாமையை விட்டுட்டு அன்போடு இருங்கள், அன்போடு மட்டும் இருங்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.